லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது VASTHU படி வீட்டில் இதை செஞ்சிங்கன்னா எளிய முறையில் பணம் சேரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பெரும்பாலான வீட்டில் வாஸ்து சாஸ்திரத்தை பயன்படுத்தி வீடு கட்டுவது வழக்கம். அந்த வகையில் வாஸ்து சாஸ்திரம் படி கட்டப்பட்ட வீட்டில் நேர்மறையான ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். வீட்டில் எந்த இடத்துல எந்த பொருளை வைக்க வேண்டும், எந்த அறை இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடியதாக இந்த சாஸ்திரம் அமையுது. அதனால் நம்ம வீட்டில் பஞ்சபூதங்கள் நிறைஞ்சி இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதன் காரணமாக வீட்டில் செல்வமும் ஆரோக்கியமும் நிறையும். முன்னோர்களோட கருத்து இதை தாண்டி வீட்டில் என்ன வகையில் வைத்து கொண்டால் செல்வம் சேரும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வோம். வீட்டு வாசலை சுத்தமாக அலங்கரிக்கிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம்மளோட வீட்டு வாசலை எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கணும், அலங்கரிக்கணும், நல்லது. வீட்டை அலங்கரிப்பதை விட வீட்டு வாசலை அலங்கரிக்கிறது, சுத்தமாக வைக்கிறதும் மன மகிழ்ச்சியும் தெய்வங்களுடைய அருளும் கிடைக்குங்க. அதே மாதிரி வீட்டின் சுவருக்கான வண்ணம் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டுக்கு சுவருக்கு ஊதா நிறத்தை பூசுறதுனால செல்வம் அதிகரிக்கும். அதனால் வீடு முழுவதுமே ஊதா நிறம் அடிக்க இல்லாவிட்டாலும் நம் பணம் வைக்கக்கூடிய அறையில், அதாவது முதல் நிறத்தை அப்படி செய்வது நல்லது. அது கூட இயலாதவங்க ஊதா நிறத்திலாவது பானை வடிவிலான தொட்டியில் மணி பிளான்ட் வைக்கலாங்க. அதே மாதிரி பொதுவாக நம்மளோட வரவேற்பு நமக்கு வரக்கூடிய பீரோவிலே பார்த்திங்கன்னா கண்ணாடி வருது வழக்கம். அது போன்ற பீரோ வாங்குறது நல்லது. நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அலமாரிக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்கிறது உங்கள் நிதி நிலைமையை மேலும் பெருக செய்யும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குழாய்களை பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டில் உள்ள குழாய் சேதம் அடைந்திருந்தாலும் இல்லைன்னா தண்ணீர் கொட்டிக்கிட்டே இருந்தாலும் அதை உடனடியாக சரி செய்கிறது நல்லது. இல்லைன்னா வீட்டில் பெரும் பண விரயம் ஏற்படும். வீட்டில் சுற்றுச்சூழலை கூட கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்திடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் மாற்றினாலே உங்களுடைய வீட்டில் எப்போதும் பணம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.